செம்மணி விவகாரத்தில் தலையிடப் போவதில்லை, அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ அறிவிப்பும் விசாரணைக்கு பூரண ஒத்துழைப்பு என்கிறார் என்பதாக அந்த செய்திக்கும் தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் அரசாங்கம் தலையிடாது, ஆனால் போலீஸ் விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். நீதிமன்றத்தோடு தொடர்பற்ற விடய விவகாரத்தில் அரசாங்கத்தின் தலையீடு தேவையற்றதாகும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. குறித்த அறிக்கையில் செம்மணிக்கு சுயாதீன விசாரணை பொறிமுறை ஒன்றை நிறுவுமாறு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு சர்வதேச நிபந்தனை அவசியம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்பில் கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று வியாழக்கிழமை பெற்ற அமைச்சரவை தீர்மானம் அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்துதான், நாங்கள் எந்தவித தலையீடு மேற்கொள்ளப் போவதில்லை, ஆனால் அந்த விசாரணைகளுக்கும் அந்த அகழ்வுக்கும் தேவையான அரசாங்கம் வழங்கக்கூடிய முழுமையான ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல், செம்மணி புதைகுழி சர்வதேச தரத்தோடு ஆராயப்படுகிறது, நேரில் விஜயம் செய்த நீதி அமைச்சர் ஹர்ஷன தெரிவிப்பும், களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் புதைகுழி குறித்தும் முறைப்பாடு அளிக்குமாறு கோரிக்கை என்பதாக இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது சர்வதேச சமூகத்தையோ திருப்திப்படுத்துவதற்காக காணாமல் போனோர் தொடர்பிலும் மனித புதைகுழி தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளவில்லை. தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டுமாயின் கடந்த கால சம்பவங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும். செம்மணி மனித புதைகுழி சர்வதேச தரத்துடன் முறையாக ஆராயப்படுகிறது. முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தொடர்ந்தும் வழங்குவோம் என்பதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். காணாமலாக்கப்பட்டோருக்கு எமது அரசாங்கத்தில் நீதி கிடைக்காவிடின் எந்த அரசாங்கத்தில் நீதி கிடைக்கும்? எனவே களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள் மடம் மனித புதைகுழி தொடர்பில் முறைப்பாடு அளிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். வழங்கப்படும் தகவல்கள் பாதுகாக்கப்படுவதோடு தகவல் வழங்குவோரின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும் என்பதாக தெரிவிக்கிறார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள் மடம் ஆகிய பகுதிகளில் மனித புதைகுழி இருப்பதாக கிடைக்கப்பட்ட முறைப்பாடு கமைய அப்பகுதிகளில் அண்மித்த பகுதிகளில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் கண்காணிப்பு விஜயம் நேற்று வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை மேற்கொண்டது. அதன் பின்னர் ஊடகங்களை கருத்துக்களை முன்வைக்கும் போது அமைச்சர் ஹர்ஷன் அவர்கள் இந்த கருத்துக்களை முன்வைத்திருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம்.